சொல்ல நேற்று ஒரு சொல்ல மாட்டேன், கூப்பிட்டுருக்கேன் உங்களை மறந்துட்டேன் அப்படின்னு. சரி நான் வந்துட்டேன்.
வெரிஃபிகேஷன் பண்ணி கொடுத்துருப்பான்னு சொன்னால, அப்புறம் என்னென்ன இருக்கு?
அது இவர் நான் வாங்கி தரேன்ட்டாரு.
நீங்கள் அதுக்கு மேலே.
புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் பரிசோதனை முகாமிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் ரோட்டரி கிளப் ஆஃப் தூத்துக்குடி சார்பாக வரவேற்கிறோம். மற்றும் மேடையில் அமர்
புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் இலவச பரிசோதனை முகாமிற்கு மற்றும் நமது மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். உறுப்பினர்கள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், அலுவலர்கள், பணியாளர்கள், திரளாக கலந்து கொண்டிருக்கும் பொதுமக்கள் மற்றும் இங்கே வந்து நம்மை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கும் நம்முடைய
ஜிபி ஜோபிரகாஷ் சார் அவர்களை நமது சமூக நலன் அமைச்சர் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரை கௌரவிக்க
தூத்துக்குடி மற்றும் Nellai cancer centre, cancer care centre மற்றும் உதவும் உள்ளங்கள் அமைப்பு ஆகியவை இணைந்து நம்முடைய மாநகராட்சி இணைந்து நடத்தும் இந்த பெண்களுக்கான புற்றுநோய் பரிசோதனை முகாம் நடைபெறுகிறது. இது தேவையுள்ள ஒரு முகாமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிச்சயமாக மாநகராட்சி உள்ளிட்ட நிர்வாகத்தினருக்கும் இங்கே கலந்து கொண்டுள்ள ரோட்டரி கிளப் நம்முடைய தம்பிமார்கள் சகோதரர்களுக்கும் எனது அன்பான நன்றியும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றி அமர்ந்துள்ள நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே மற்றும் நம்முடைய மாவட்ட மாணவர் என்பது நம்ம செய்து கொண்டே ஆக வேண்டும் பெண்கள். ஏன்னா கலெக்டர் சார் பேசுகிற போல ஸ்டேஜ் 1ல் 2ல் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஈஸியாக க்யூர் பண்ணிட முடியும். கேன்சர்லேயே வந்து க்யூர் பண்ணக்கூடியது, க்யூர் பண்ண முடியாததுன்னு வகைரா இருக்கு இல்லையா? அதனால தொடக்கத்திலே கண்டுபிடிச்சோன்னா க்யூர் பண்ண முடியும். அதனால் எப்போவுமே வந்து நம்ம உங்களுக்கு தெரியும், அந்த அப்நார்மலிட்டி தெரியும். என்ன திடீர்னு இந்த இடத்துல வலிக்குது, என்ன நமக்கு திடீர்னு ஸ்டெப்ஸ் ஏற முடியல, என்னால் நம்ம ஒரு மாதிரி எடை குறைஞ்சிட்டே போகிறோம், என்ன சாப்பிட, என்ன ஒரு அப்நார்மலிட்டி நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலே உடனே ஆஸ்பத்திரிக்கு போங்க, செக் பண்ணிக்கோங்க. குறிப்பாக பெண்கள் வந்து நம்முடைய எப்போவுமே வீட்டுக்காரங்க எல்லாம் சாப்பிட்ட அப்புறம் என்ன மிச்சம் இருக்கோ அது மட்டும் தான் சாப்பிடுவோம், அப்படி தானே? பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டேன், பேரனுக்கு கொடுத்துட்டேன், எல்லாம் சாப்பிட்டுட்டு போதும், இந்த சோறு ரசமும் போதும், அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு நிச்சயமாக நோய் எதிர்ப்பு சக்தி வேணும். பாடியில் நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் எந்த வியாதியும் அண்டாது நமக்கு. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள சத்தான அதை பால் சாப்பிட 40 வயசு ஆனப்புறம் தான் நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கணும். பால் சாப்பிடணும், முட்டை சாப்பிடணும், அந்த மாதுளம்பழம்.